தலைப்பு: பொன்னான பிரமாணம். ஏழாம் தூதனின் கட்டுரைகள். ரீபிரிண்ட் நம்பர் 4816. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்தி. பொன்னான பிரமாணம். கர்த்தருடைய பிள்ளைகளில் சிலரால் பொன்னான பிரமாணமானது முழுமையாக புரிந்து கொள்ளப்படுகிறதில்லை. இப்பிரமாணம் அடையாளப்படுத்தும் நியாயப்பிரமாணத்தின் காரியத்திற்கு அப்பால் இவர்கள் சென்று பலி செலுத்தும்படிக்கு நாடுகின்றனர். பொன்னான பிரமாணம் என்பது சக மனுஷனிடத்தில் நீதியாய் நடந்து கொள்வதாகும். நீங்கள் விரும்புவதும் உங்கள் உரிமையென நீங்கள் உரிமை பாராட்டுவதுமான அதே சுயாதீனத்தினை சக மனுஷர்களுக்கும் கொடுப்பதாகும். சக மனுஷர்கள் உங்களுக்கு எவ்விதத்திலெல்லாம் தடை விதிக்க கூடாது என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அவ்விதத்திலெல்லாம் நீங்கள் அவர்களுக்கும் தடை பண்ணாதிருங்கள். இது வெறுமனே நீதியையே குறிக்கின்றதே ஒழிய பலி செலுத்துதலை அல்ல என்பதை பரிசுத்தவான்கள் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். இது தேவனுடைய கட்டளையாகும். அவரது சிங்காசனத்தின், அவரது ஆளுகையின் ஆதாரமாகும். இதைவிட வேறு எந்த பாடமும் சபைக்கு மிக அவசியமாய் அநேகமாய் காணப்படுவதில்லை. இப்பிரமாணம் இல்லத்திலும் சபையிலும் தொடர்ந்து மீறப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தயவிற்கு முன்னதாக நீதி, பலி செலுத்துவதற்கு முன்னதாக பொன்னான பிரமாணம் என்பதே நிச்சயமாய் தேவ ஒழுக்கமாக காணப்படும். மற்றும் அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் அவருக்கு பிரியமானவர்களாகவும் காணப்படுபவர்கள் யாவரும் இவ்விஷயத்தில் தங்களை கவனித்துக் கொள்ளுவதில் கவனமாயிருப்பார்கள். ரீபிரிண்ட் நம்பர் 5770. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்தி. தற்காலத்தில் நாம் எங்கு நோக்கினாலும் அனைத்து பாவங்களுக்கும் சுயநலமே ஊற்றாக இருக்கின்றதை தெளிவாக காணலாம். பேராசைதான் சுயநலமாக பாவமாக இருக்கின்றது. அனைவரும் பாவிகளாயிருப்பதினால் இது எங்கும் பரவி இருக்கிறது. நமது சட்டங்கள் நமது நீதியான உரிமைகளில் நம்மை பாதுகாக்க நாடுகின்றது. எனினும் பொன்னான பிரமாணத்தினை அநீதியாக மீறுகிறவர்களிடமிருந்து நம்மை தற்காப்பதிலும் நமது உரிமைகளை பத்திரப்படுத்துவதிலும் நாம் பெரும்பாலும் தோல்வியே அடைகிறோம். அனைவருக்கும் பாடம் என்னவென்றால், தேவனுடைய பிள்ளைகள் என்று கூறிக்கொள்ளுகிறவர்களிடமிருந்து பொன்னான பிரமாணத்திற்கு குறைவானது எதுவும் தேவனுடைய பார்வையில் ஏற்புடையதல்ல என்பதாகும். அனைவருக்குமான காரியங்களில் நீதியின்படியும் பொன்னான பிரமாணத்தினுடைய கோரிக்கையின்படியும் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியவர்களாயிருக்க, நாம் மற்றவர்கள் எப்பொழுதும் நீதியையும் பொன்னான பிரமாணத்தினையும் செய்திட வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது என்பது இரண்டாவது பாடமாகும்.
தேவனுக்கும் அவரது ஆளுகைக்கும் புறம்பாக காணப்படும் தேசங்கள் மற்றும் ஜனங்கள் மத்தியில் தேவனுடைய பிள்ளைகள் தங்களை அவருடைய பிரதிநிதிகளாகவும் ஸ்தானாதிபதிகளாகவும் கருதி கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நீதியுள்ளவர்களாகவும் தயால குணமுள்ளவர்களாகவும் அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். அவர்களுடைய பரலோக பிதா தயாளமுள்ளவராகவும் நீதியுள்ளவராகவும் இருக்கிறது போல அவருடைய பிள்ளைகளும் அவரது குணலட்சணத்தை உடையவர்களாகவும் நீதி சம்பந்தமான எல்லாவற்றிலும் உதவுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். ரீபிரிண்ட் நம்பர் 3993. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்தி. பரிசுத்த ஆவியினால் மீண்டுமாக ஜெனிப்பிக்கப்பட்டவர்களும் சத்திய வார்த்தைகள் வாயிலாக அறிவூட்டப்பட்டவர்களும் மற்றும் கிறிஸ்துவினுடைய பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கப்பட்டவர்களுமான கர்த்தருடைய ஜனங்கள் உலகத்தின் கண்ணோட்டத்தினை பெற்றிராமல் மாறாக தங்கள் காரியங்கள் அனைத்திலும் பொன்னான பிரமாணத்திற்கு இசைவாக செயல்பட வேண்டும். இப்படி செய்யும் பழக்கத்தினை இக்கட்டுரையினை வாசிக்கும் வாசகனில் யாரேனும் ஒருவன் முற்காலங்களில் கொண்டிராவிட்டால் உடனே அப்படி செய்ய துவங்குவதற்கு நேரம் வந்துவிட்டது. காலம் குறைவாக உள்ளது. இதிலே இப்படியான சரியான கண்ணோட்டத்தினை நாம் வளர்த்தி கொள்ள வேண்டும் மற்றும் இந்த பொன்னான பிரமாணத்தினை பயன்படுத்திடுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை நாம் அன்பு கூறுவது போன்று நமது அயலார்களையும் அன்பு கூறும் இந்த அன்பின் அளவினை, நிலைப்பாட்டினை நமது இருதயங்களில் அடையவில்லை எனில் தேவன் அங்கீகரிக்கும் விதத்திலுள்ள தேவனுக்கான அன்பு எதையேனும் நாம் பெற்றிருக்கின்றோமா என்று நாம் ஐயம் கொண்டிட வேண்டும் என்று அப்போஸ்தலன் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். 1 யோவான் 4:20. உண்மைதான், அநேகர் பார்வோனின் ஸ்தானத்தில் காணப்படுவதில்லை மற்றும் பார்வோனுடைய ஆலோசகர்கள் மற்றும் எகிப்து தேசத்தினுடைய மற்ற செல்வாக்குள்ள மனிதர்கள் மத்தியில் நிலவின வேறே ஆவியின் காரணமாக பார்வோன் இஸ்ரவேலர்களை கையாளும் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்தினை கைக்கொள்ள முடியாதவராய் இருந்திருப்பார். இதுபோலவே நாமும் கூட நமது அயலார்கள், தொழிலாளிகள் முதலானவர்களை கையாளும் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்திற்கு இசைவாக நம்மால் செய்ய முடிந்த மற்றும் செய்ய விரும்பும் யாவற்றையும் செய்ய முடியாதவர்களாக காணப்படுவோம். ஆனால் இந்த ஆவியினை நம் இருதயங்களில், நம் மனங்களில் நாம் வளர்த்தி விருத்தி செய்திட வேண்டும் மற்றும் தற்கால சூழ்நிலைகள் அனுமதிப்பதற்கேற்ப முடிந்த மட்டும் இப்பிரமாணத்திற்கு இசைவாய் ஜீவித்திட வேண்டும். நம்மால் நம்முடைய ஜீவியத்தின் காரியங்கள் அனைத்தையும் இந்த நியமத்திற்கு இசைவாய் கொண்டு வர முடிகிறதோ அல்லது இல்லையோ, நம் இருதயங்கள் இந்த ஓர் இலக்கினை அடைந்திருக்க வேண்டும். இல்லையேல் நிச்சயமாய் எதிர்பார்க்கப்படும் அளவுகோல் நியமத்திற்கு நாம் குறைவுபட்டிருப்போம். மற்றும் இக்காரியத்தினை நாம் சரி செய்து கொள்ளவில்லையெனில் நமக்கு ராஜ்யத்தில் பங்கிராது. மற்றும் கர்த்தருடைய ஏற்பாட்டின்படி தங்கள் கர்த்தரும் தலையுமானவருடன் சீக்கிரத்தில் பூமியின் குடிகளை ஆசீர்வதிக்கவிருக்கும் ராஜாக்களும் ஆசாரியர்களும் நியாயாதிபதிகளுமான அந்த மகிமையான வகுப்பாரில் அங்கமாகிட முற்றிலும் தகுதியற்றவர்களாயிருப்போம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். ஆமேன்.